ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேரு. இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு, ஏதோ வந்திருக்கு போயிட்டுருக்கு. கடன் வாங்குறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் பகைவன் ரோகாதிபதி. நான் எப்போவுமே சொல்லுவேன், இது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். என்னென்னா ராசிநாதன் சுக்கிர பகவான் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தானும் சந்தோஷமாக இருக்கணும், தன் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அம்சம் உங்களுக்கு. அப்போ அந்த குடும்பத்துக்காக உங்களுக்காக நிறைய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. கடனை கண்ணாபின்னான்னு வாங்கிட்டு மாட்டிப்பீங்க. அதுமாதிரி ஒரு தெரியாத தொழிலில் இறங்கி அதில் நீங்கள் மாட்டிக்கிற ஒரு க இதுவும் நடக்கும். அதனாலேயே உங்களுக்கு நிறைய கடன் சுமையாகி உடல் ஆரோக்கியமாக பாதிக்கப்பட்டு அதுலேருந்து வெளியில் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் அச்சீவ் பண்ணுவீங்க வாழ்க்கை. இதுதான் உங்களோட அம்சம். ஏன் அப்படின்னா ஜென்மராசி, அதாவது ராசிநாதனும் பகைவனும் ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இந்த வேலையை செய்வார். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது எங்கே இருந்தார் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் நீச்சமடைந்த நிலையில் இருந்தார். ஐந்தாம் இடம் பூர்வீக சொத்துல பிரச்சனை, குழந்தைகள் மூலமாக பிரச்சனை, சரி ஆன்மீக விஷயங்கள் போயிட்டு வந்தோம், ஒரு கோயிலுக்கு நிம்மதியாக போயிட்டு வந்தோம், டென்ஷன். சரி குலதெய்வ பிரார்த்தனை நிகழ்த்திடுவோம், அதுலேயும் டென்ஷன், குழப்பம், எல்லாத்தையும் ஒரு பெரிய ஒரு டென்ஷனோடையே அந்த விஷயங்களெல்லாம் முடிச்சிங்க. உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் பிரச்சனை, கூட்டாளிகளின் கருத்து வேறுபாடு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளித்து மெதுவாக அப்படியே அடிமேல் அடி வாங்கி வந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அவர் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைரோன ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்து மறையிறார். மறைந்தாலும் ஆட்சி அமைக்கிறார். மறைந்தாலும் ஆட்சி அமைத்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை உங்களுக்கு காமிப்பார். எப்படி பண்ணணும், எப்படி வெற்றி அடையணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது எந்தெந்த ஒரு வேலையை செஞ்சால் மேலதிகாரிகளை நம்ம வந்து கவர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட்டு வரும். அதை அப்ளை பண்ணி அற்புதமாக ஒரு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னென்னா சக நண்பர்களே உங்களுக்கு ஒரு சில பாதகமான பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதனால் அதில் கொஞ்சம் அந்த சக நண்பர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் கடன் சுமை கண்டிப்பாக அதிகமாகுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் கடன் சுமை கொஞ்சம் கழுத்தை நெரிக்கிற மாதிரி வரும், டென்ஷன். அப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணணுங்கிற ஒரு தாட் வரும். அதை வச்சு கடன் அடைக்கிறதுக்கு பாருங்கள். புரியுதா? அந்த கடன் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகும். கரெக்டாக? ஒரு நல்ல தூக்கம் வராது. எல்லாருக்குமே வந்து உணவு, தூக்கம் இது ரெண்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம்.
புரியுதா? அப்போ இந்த தூக்கம் கெட்டு போகிறது அப்படிங்கும்போது நமக்கு உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகும். உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் இந்த கடன்கள் விஷயத்தில் கொஞ்சம் நிறைய கேர் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த காலகட்டத்தில். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. புரியுதா? அதுமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாம். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு செலவுகளை சந்திக்க நேரிடலாம். அதன் மூலம் கடன் சுமை உங்களுக்கு அதிகமாகும். அடுத்தபடியாக ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட கற்பனை திறன் அதிகமாகும். எப்படின்னா யோகக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி, மாயக்காரகன். அதே சமயம் இந்த கல இந்த உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் அதில் ட்ராவல் பண்ணுறார் அப்படிங்கும்போதே மனசை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நேரத்தில் மிக விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாகும். விலை உயர்ந்த பொருளை வாங்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். அதெல்லாம் வந்து நம்ம கைக்கு கரெக்டாக நம்ம வந்து, ஏன்னா சில பேர் வந்து எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல கடன் வாங்கியாவது நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதைத்தான் கூடாது. எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு இந்த ரமணாங்கிற படத்தில் விஜயகாந்த் அப்படி தான் சொல்லுவார். என்னென்ன எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எப்படியாவது காப்பாற்றிருங்கன்னு. அந்த மாதிரி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு இருக்கக்கூடாது. கடன் வாங்கவே கூடாது. இந்த கடன் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த கடனே உங்களுக்கு சில நேரங்களில் பாதகமாக அமையக்கூடும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. முக்கியமாக உத்தியோகத்தில் உங்களோட வேலை என்ன அதை மட்டும் பாருங்கள். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் உங்களோட கவனம் உங்களோட தொழில் மேலே மட்டும்தான் இருக்கணும். தவிர மற்ற விஷயத்தில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. புரியுதா? அடுத்தபடியாக பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் வரார். அதாவது அஷ்டமாதிபதி லாபாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் வரார். அப்போ அந்த குருவோட க நட்சத்திர சஞ்சாரத்தில் அந்த அசுர குரு வரார். ஸோ தேவகுருவும் அசுர குருவும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். என்ன, அதே சமயம் லாபம் வரும், தொழிலில் லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த லாபம் எப்படி வரணுங்கிறத நீங்கள் திட்டம் போட்டு வேலை செய்யணும். ஏன்னா எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான் அப்படின்னாலும் சில தொழிலில் நமக்கு சில பாடங்கள் கிடைக்கும். ஏன்னா தெரியாத தொழிலை தொட்டாக்க கண்டிப்பாக ஒரு பாடம் கிடைக்கும். தெரிஞ்ச தொழிலை நம்ம வெற்றி அடையலாம். ஆக இந்த சில தொழிலில் சில வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் சில இடைஞ்சல்கள்லாம் வரலாங்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். புரியுதா? இந்த காலகட்டத்தில் ஏன்னா ஆறாம் இடத்துல மறையிறார். ஏன்னா உங்களோட ராசி இதுதான் ராசிநாதன், அதே சமயம் பகருண ரோகாதிபதி ஆட்சி அமைத்தாலும் மறைந்து சில வேலைகளை உங்களுக்கு கொடுப்பார். அப்போ சில பாடங்கள் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருந்தால் நல்லது. மகாலட்சுமி தாயாரை தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.